ஆண்டாள் திருவடிகள் சரணம். ஆறாவது Thiruppavai பாசுரம் புல்லின் சிலம்பின கான் அப்படிங்கிற பாசுரத்துல day to day routine life எல்லாருக்கும் ஆன்மீகத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துற மாதிரி தான் காட்சி அமைப்புகள் இருக்க போகுது. எப்படி பறவைகள் விலங்குகள் தன்னுடைய அன்றாட வாழ்க்கை முறைய காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு அது தூங்குமா தூங்காதா தெரியாது, அந்த வாழ்க்கை முறையில அது எப்படி ரொட்டீனை ஃபாலோ பண்ணுதோ, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு அந்த ரொட்டீன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பின்பற்றணும். அந்த ரொட்டீன்ல கண்டிப்பா ஆன்மீக உணர்வு இருக்கணும், தெய்வ சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு பாசுரமா இந்த பாசுரத்தை நம்ம பார்க்க முடியும். Thiruppavai ஆறாவது பாசுரம் புல்லின் சிலம்பினகான் காட்சி வடிவத்துல இப்ப பார்க்கலாம். ஒரு மரம் வச்சு அதுல நிறைய பறவைகள் இருக்கு. புல் அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். பறவைகள் எல்லாம் கீச் கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சே. காலங்காத்தால பொழுது விடிந்த உடனேயே பறவைகள் தன்னுடைய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த குரல் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் தன்னோட தோழியை பார்த்து, நீ எழுந்துக்கோ, பொழுது விடிஞ்சாச்சு, பறவைகள்லாம் கத்துற சத்தம் உனக்கு காதுல விழலையா அப்படின்னு கேக்குறா. பெருமாளுடைய திருக்கோயில்ல சங்கொலி கேக்குதே, உனக்கு காதுல விழலையா அப்படின்னு கேக்குறா. ஏன்னா கோயில்ல நடக்கக்கூடிய நித்திய பூஜைகள் வழிபாடுகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அந்த சத்தம் வந்து கேட்கலையா உனக்கு, பெருமாளுடைய சங்கொலி உனக்கு கேட்கலையா, கோவிலிருந்து சங்கு முழக்கம் உன் காதுல விழலையா அப்படின்னு தோழியை பார்த்து கேட்கிறா. முனிவர்களும் யோகிகளும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிப்பிடுறா. முனிவர்களும் யோகிகளும் தங்களுடைய அன்றாட கடமைகள்ல ஒன்றாக தெய்வ சிந்தனையோடு தெய்வ திருநாமங்களை உச்சரித்து கொண்டிருக்கக்கூடிய அரும்பெரும் பணியை தன்னுடைய வாழ்நாள் வேலையாக அவங்க கடமையாக வச்சிட்டு இருக்காங்க. முனிவர்களும் யோகிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹரி ஹரி அப்படின்னு கண்ணனுடைய திருநாமத்தை உச்சரிக்கிறாங்களாம். அந்த குரல் உனக்கு கேட்கலையா அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறா. ஹரி ஹரி அப்படின்னு முனிவர்களும் யோகிகளும் கண்ணபிரானுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் ஜபித்து கொண்டே இருக்கிறார்களே, அந்த குரல் ஒலி உனக்கு கேட்கவில்லையா அப்படின்னு ஆண்டாள் தன்னுடைய தோழியை பார்த்து கேட்கிறதா இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. கண்ணனுடைய வீர தீர பராக்கிரம செயல்களை இப்போ ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். கண்ணன் எப்படிப்பட்ட வீரனாக இருக்கான் அப்படின்னா, பூதகி அப்படிங்கிற அரக்கியுடைய மார்புல இருந்து பால் குடிக்கிற ஒரு குழந்தை போல தன் அவ வந்து விஷத்தை தடவிட்டு குழந்தைய கொல்லணும்னு வந்திருக்கா. ஆனா அவளுடைய உயிரை மெதுவாக பருகுகிறான் கண்ணன் அப்படின்னு அவளுக்கு வலியே கொடுக்காம ஒரு தாய் மார்பிலிருந்து குழந்தை எப்படி பால் அருந்துமோ அந்த உணர்வோடு கண்ணன் அவளுடைய உயிரை மெல்ல மெல்ல பருகுகிறான். அப்பேற்பட்ட ஒரு ஒரு கருணாமூர்த்தியாக இங்கு கண்ணன் சித்தரிக்கப்படுகிறான். பூதகி வதத்தை பத்தி தான் இந்த காட்சி சித்தரிக்குது. சகடாசுரன் அப்படிங்கிற அசுரன் என்ன பண்றான், ஒரு வண்டி வடிவத்துல வர்றான். அப்போ அந்த வண்டியை கொண்டு கிருஷ்ணரை கொன்னுடணும் அப்படின்னு கம்சன் அனுப்பக்கூடிய பல அசுரர்கள்ல இவனும் ஒருத்தனா இருக்கான். ஆனா அவனை வதம் செய்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அவ்வளவு சின்னஞ்சிறு பாலகனாக விளங்கக்கூடிய கண்ணபிரான் அஹ் சகடாசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் செய்யக்கூடிய காட்சி இந்த பாசுரத்துல விவரிக்கப்படுது. ஆறாவது பாசுரமாக விளங்கக்கூடிய புள்ளின் சிலம்பினகான் அப்படிங்கிற இந்த பாசுரத்துல கண்ணனுடைய வீர தீர செயல்களும் சொல்லப்படுது. தினந்தோறும் அன்றாட பணி அப்படின்னு சொல்லி நம்முடைய கடமைகளை எப்படி நம்ம ரொட்டீன் லைஃப்ல தெய்வ சிந்தனையோடு ஹரி ஹரி அப்படின்னு திருநாமத்தை உச்சரிக்கணும். நமக்கு இஷ்ட தெய்வமா சிவன் இருந்தாருன்னா சிவசிவான்னு சொல்லிட்டே இருக்கிறதும், ஓம் நமச்சிவாய சொல்றதும், நம்முடைய இஷ்ட தெய்வமா அம்பாள் இருந்தா ஓம் சக்தி அப்படிங்கிற அந்த திருநாமத்தை சொல்லிட்டே இருக்கிறதுன்னு இந்த செயல்களை நம்ம நித்தியப்படி வாழ்க்கையில இணைக்கணுங்கிறது தான் இந்த Pasuram நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையாக போதனையாக விளங்குது. கருடனை வாகனமாக கொண்டு பெருமாள் பவனி வரக்கூடிய கோவில்ல அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். அதனால நம்ம இங்க பெருமாளை கருடாழ்வார் எப்படி தாங்குறாரு, பெருமாள் தாயாரோடு ஐஸ்வர்யத்தை வழங்கக்கூடிய பெருமாளா இருக்காரு. பெருமாளை வந்து கருடாழ்வார் அப்படியே தன்னுடைய தோல் மீது சுமக்கிறார். தாயாரோடு இணைந்து தோல் மீது சுமக்கக்கூடிய காட்சி வச்சிருக்கோம். ஏன்னா ஆண்டாள் இந்த பாசுரத்துல கருடன் மேல பவனி வரக்கூடிய பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு குறிப்பிடுறார்.
Thiruppavai பாசுரம் ஆறு. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் ஆறு. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
பொருள்: மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படி ஆகிவிட்டது. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாய். அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு. நன்றி.